Hi friend, அஸ்ஸலாமு அலைக்கும். வாங்க பாருங்க, காலை சாப்பாடுன்னு சொல்லி காலை சாப்பாடு வந்து முட்டை குழம்பு. சரியா, நான் நேற்று வந்து எல்லாம் உள்ளி, பச்சை மிளகாய், தக்காளிலாம் வெட்டிட்டு போனேன். வந்து நம்மளுக்கு செய்யலாம்னு சொல்லி பார்த்தா அவங்க நைட்டில் எடுத்திருக்காங்க. அப்போ வேகம் வேகம் ஓடி வந்து சீக்கிரம் உள்ளி சீக்கிரம் சீக்கிரமாக கட் பண்ணி இந்த முட்டை குழம்பு வச்சுட்டேன். சரியா, இந்த காலை சாப்பாடு முட்டை குழம்பும் அப்பமும். இங்கே வந்து சாய் வச்சுருக்கேன் பாருங்கள், கோப்பி. நினச்சிட்டு வர்றது என்னமோ செய்கிறது என்னமோ, நம்ம விதி அப்படி. நான் ஒரு நாளைக்கு வீடியோ போடுறேன், லாங் வீடியோ. முட்டை குழம்பு எப்படி செய்வது. இந்த முட்டை குழம்பு ரொம்ப ரொம்ப டேஸ்ட், ரொம்ப எம்மையான ஒரு முட்டை குழம்பு, எம்ம டேஸ்ட் தெரியுமா. பாருங்கள், அழகான சுப்பம் ரெடி, அப்பம் ரெடி. சாரி, சுப்பம் இல்லை அப்பம். பாருங்கள், இது வந்து முட்டப்பம். சரியா, என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல்லைக்கு கிளிக் பண்ணுங்கள். அப்போ நான் போகிற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். சரியா, பாருங்கள், சூப்பரான அப்பம்.